ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. So இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் வந்து புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முதல் டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் டூ படத்தோடைய நெட்ஃப்ளிக்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பதாவது ஆகஸ்ட் வந்து ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஸோ இன்னும் கொஞ்ச நாட்கள் தான் இருக்குது, சொற்ப நாட்கள் தான் இருக்குது இன்னும் சொல்ல போனால். அதற்கு நடுவில் டிமாண்டி காலனி டூ அப்படின்னு சொல்லிட்டு பிரியா பவானி சங்கருடைய அடுத்த படம் வந்து ரிலீஸுக்கு வெயிட் ஆகுது. ஸோ அதனால அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இன்டர்வியூ வந்து கொடுத்துருந்தாங்க. அந்த இன்டர்வியூவில் இந்தியன் டூ உடைய நெகட்டிவ் விமர்சனம் அவங்கள எந்த அளவுக்கு தாக்கியது, அது வந்து இந்த டிமாண்டி காலனிக்கும் வந்து அஃபெக்ட் ஆகிறது அப்படிங்கிறது, நான் நடித்தாலே எந்த படமும் வந்து ஓட மாட்டேங்குது அப்படின்ற ஒரு முத்திரையை வந்து ஸ்டாம்ப் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்தியன் டூ நீங்கள் ஏன் பண்ணீங்க, இந்த மாதிரி படத்துக்கு நீங்கள் ஏன் வந்து ஆதரவு கொடுக்குறீங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து ஆடியன்ஸ் வந்து என்னை ரொம்ப பேஷ் பண்ணி புள்ளி பண்ணாங்க, எனக்கு ரொம்ப சிரமமாக இருந்தது அப்படின்ற மாதிரி அவங்க வந்து பேசியிருக்காங்க. ஸோ நானும் வந்து யோசித்து பார்த்தேன், என்னடா அது அப்படின்ற மாதிரி. ஏன்னா கமல் சாரே வந்து இத்தனைக்கும் இந்தியன் டூ வந்து ரொம்ப கேவலமான ஒரு படம் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு இதில் வந்து ஒரு அஜெண்டா மாதிரி கிரியேட் பண்ணி பிஜேபி சைட்லேருந்து இவரை வந்து ஒழிக்கணும், அப்புறம் வந்து சில மென்டலன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த படத்தை வந்து விட்டு ஒழிக்கணும் அப்படின்றதற்காக பண்ண ஒரு விஷயம்தான். இதில் வந்து பெரிய ஒரு இது கிடையாது. ஆனால் சங்கர் அண்ட் கமல் சாருடைய ஸ்டாண்டர்ட்ஸ்க்கு இந்த படம் இருக்குன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. அதை நம்ம வந்து கண்டிப்பாக ஒத்துக்கிட்டு தான் ஆகணும், சரியா? ஆனால் அந்த பொண்ணு அதுக்காக போட்டு இவ்வளோ தூரம் வந்து இறங்கி அடிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப சிரமமாக இருந்தது. அவங்க பேசும்போதே அதனுடைய வழி வந்து தெரிஞ்சிச்சு. ஸோ இனிமேலாச்சு படம் நல்லா இல்லைனா இப்போ நல்லா இல்லை, இந்த இனிமேலாம் நடிக்காதம்மா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஒரு பொலைட்டாக முடிச்சுக்கலாம். அதை விட்டுட்டு போட்டு இழுத்து கடைசி அந்த படம் போகிற வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இழுத்து போட்டு அடிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து ரொம்ப இதாக இருந்தது. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஒரே வார்த்தை தான், சங்கர் சார் கமல் சார் கிட்ட இருந்து ஏதாவது ஒரு வாய்ப்பு வந்துச்சுன்னா எந்த பெண் ஒரு ஃபீமேல் லீட் அந்த வாய்ப்பை வேணாம்னு சொல்லுவாங்க அப்படின்றத கை தூக்க சொல்லுங்கள், நான் பண்ணது தப்பு நான் ஒத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரே போடா போட்டாங்க. கரெக்டு தானே அவங்க கேட்டது. அப்புறம் ஆடியன்ஸ் கிட்ட சாரி கேட்டாங்க, இந்த மாதிரி ரொம்ப சாரி, நாங்கள் வந்து உங்களை சாட்டிஸ்ஃபை பண்ணல, பட் அதுக்காக என்ன பண்ண முடியும் எங்களால் அப்படின்ற மாதிரி அவங்களும் வந்து பேசியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்து ரொம்ப இதாக இருந்தது. அப்புறம் கீர்த்தி சுரேஷ் அவர்கள் லேட்டஸ்ட்டாக ஒரு இன்டர்வியூவில் வந்து சொல்லும் பொழுது, கமல் சார் ஒரு லெஜெண்ட், நேஷ்னல் அவார்டு வாங்கினப்போ அவரே எனக்கு வந்து ஃபோன் பண்ணி ஆஃபீஸ்க்கு வந்து மீட் பண்ண சொன்னார். திருப்பி அவர் ஆஃபீஸ் போய் மீட் பண்ணேன். ஒரு இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அவார்டு வாங்கினாங்க, சாவித்திரியா நடித்து, அதான் நாகாஸ்வினுடைய படம் தான், சரிங்களா? அதில் வந்து இந்த கல்கி எடுத்தாரில் அந்த இயக்குனருடைய படத்துக்கு தான் நேஷ்னல் அவார்டு கீர்த்தி சுரேஷ் வந்து வாங்கினாங்க. ஸோ அதுக்கடுத்து புஜ்ஜி அந்த கேரக்டருக்காக டப்பிங் பேசியிருந்தாங்க. ஸோ அவங்க சொன்னாங்க, அந்த மாதிரி கமல் சார் கூட நடிக்க வாய்ப்பு கிடைச்சா எந்த ஒரு படமாக இருந்தாலும் நான் ரெடி, நான் ஒத்துப்பேன் அப்படின்றது. ஸோ அதே மனநிலை தானே கீர்த்தி சுரேஷ் மாதிரியே பிரியா பவானி சங்கருக்கும் இருந்திருக்கும் அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட்டு. ஸோ அவங்களும் அதான் சொல்கிறாங்க, இந்த மாதிரி கண்டிப்பாக அவரை மாதிரி ஒரு லெஜண்ட் நான் பார்த்தது கிடையாது, நடிக்க வாய்ப்பு கிடைச்சா நிறைய விஷயங்கள் பேசுவார் என்கிட்ட. என்ன கூட ரீசெண்டாக அவார்ட்ஸ் ஃபங்க்ஷன்லேயும் நான் வந்து சைமாவில் வந்து பார்த்தேன். ஸோ அப்போ கூட வந்து அவர் நல்லா பேசினார் அப்படின்ற மாதிரி அவங்களும் பேசியிருந்தாங்க. அடுத்து பிரபுதேவா அவர்கள் தூங்காதே தம்பி தூங்காதே அந்த கிளிப்பை வந்து போட்டுட்டு இந்த மாதிரி நான் மிஸ் பண்ணுறேன் கமல் சாருடைய டான்ஸ் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருந்தாரு. ஸோ எல்லாரும் வந்து அது கீழே வந்து ஆமாம் நிஜமாவே கமல் சார் வந்து மிகப்பெரிய ஒரு டான்ஸர் அப்படின்ற மாதிரிலாம் வந்து போட்டிருந்தாங்க. ஆனால் நான் எண்பதுகளில் பிறக்கவில்லை அப்படின்றதுனால அந்த டைமில் நான் வந்து பார்க்கல. அதை இப்போ நான் போட்டு பார்க்கும் பொழுது அவருடைய டான்ஸ்லாம் வந்து ரொம்ப பயங்கரமாக இருக்குது. அதாவது எயிட்டிஸில் வந்து ஆனந்த் பாபு அப்படின்றத ஒருத்தர் இருந்தாராம். ஸோ அவருக்கே சவால் விடும் அளவுக்கு கமல் சாருடைய நடனம் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி. ஏன்னா அவர் தான் எயிட்டிஸில் பெஸ்ட் டான்ஸராக இருந்தார். அதாவது நாகேஷோட பையன் நினைக்கிறேன் ஆனந்த் பாபு அப்படின்ட்டு. யாராவது அதை கிளாரிட்டி கொடுங்க. ஏன்னா எயிட்டிஸ் நாங்கள் இருந்தது கிடையாது, நான் பிறந்ததே வந்து எயிட்டி எயிட்டில் தான். ஸோ அதனால் வந்து அந்த அளவுக்கு எனக்கு ஒரு இது கிடையாது. ஸோ நீங்கள் அதை வந்து ரசிச்சிருந்தீங்க, நீங்கள் யாராவது வீடியோ பார்க்குறவங்க வந்து பார்த்துருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது எப்படி இருந்தது அந்த ஒரு ஃபீலிங், கமல் சாருடைய டான்ஸ் வந்து அந்த கிரேஸ் அந்த டைமில் எப்படி இருந்தது அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ அது வந்து பிரபுதேவா வந்து மிஸ் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். ஏன் மிஸ் பண்ணுறீங்க, இன்னொரு காதலா காதலா மாதிரி ஏதாவது ஒரு படம் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக ரெண்டு பேரும் சேர்ந்து ஆடுங்க, யார் வேணான்னா அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளும் சொல்லி ஆகணும். அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட் என்ன, தக் லைஃப் வந்து ஆகஸ்ட் பத்தாம் தேதியிலேருந்து சென்னையில் ஷூட் ஆரம்பிக்க போகுது. சரி, அப்போ இப்போ எங்கே ஷூட் பண்ணிகிட்டு இருக்காங்க, இப்போ ஏதோ ஷூட்டிங் இருந்தீங்க. ஆமாங்க, இரவும் பகலாக ஷூட்டிங் வந்து நடந்துகிட்டு இருக்கு. மணிரத்னம் வந்து நான் முடிச்சே ஆகணும், இந்த வருஷம் நான் ரிலீஸ் பண்ணியே ஆகணும் அப்படின்றதுல வந்து ரொம்ப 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 குறியாக இருக்கார் அப்படின்றது தான் அப்டேட். ஸோ இப்போ ஹைதராபாத்தில் ஷூட்டிங் நடந்துகிட்ருக்கு. அட் the same time அவங்க வந்து எப்படி பிளான் பண்ணுறாங்க அப்படின்னா அதை முடிச்சுட்டு ஆகஸ்ட் பத்தாந்தேதி Chennai. So back to back அவங்க வந்து அப்படி செம்ம பிஸியான ஒரு ஷெடியூலில் வந்து பார்த்தீங்கன்னா மணிரத்னம் அவர்கள் பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணிட்டு இருக்கார் தக் லைஃப் அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ அது வந்து எந்த அளவுக்கு பாசிபிள் அப்படின்றத கேள்வியே கிடையாது. நான் அடிச்சு தூக்குவேன் அப்படின்ற மாதிரி. இன்னொன்று என்னென்னா, ஷாருக் கானும் சல்மான் கானும் கமல் சாரால மிரண்டு போயிட்டாங்களாம் இந்த தக் லைஃப்பில். ஏன் அப்படின்னா ரவி கே சந்திரன் அவர்களுடைய லென்ஸு அண்ட் கேமரா இது வரைக்கும் பயன்படுத்தப்படாமல் நம்ம இந்திய சினிமாலே வந்து புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்களாம். ரவி கே சந்திரன் வந்து கமல் சார்கிட்ட பேசி கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து ஓகே இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஐடியா கொடுத்து அந்த லென்ஸ்லாம் வந்து இங்கே யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் அவங்களாம் ப அந்த இதை பார்த்துட்டு என்ன இது அப்படின்ற மாதிரி ஆச்சரியமாக கேட்டாங்கன்னா அதை யார் சொல்லியிருக்காங்கன்னா ரவி கே சந்திரன் அவர்களே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காரு அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட். ஸோ அந்த லெவலுக்கு கமல் சாருடைய ஒரு விஷயம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. பிஸ்மிக்கு இது ஒரு பதில் தான். என்ன அப்படின்னா ஏன் உலகநாயகன் சொல்கிறேன்னு சொல்கிறாங்கல்ல, அது இதுக்கு தான், இது ஒரு ரீசன் தான் அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து நானின்னு ஒருத்தர் இருக்கார் தெரியுமா ஆக்டரு. ஸோ அவரும் கமல் சாருடைய ரிசம்பிளன்ஸ் அப்படியே எடுக்கிறாருங்க. ஆக்சுவலாக நிறைய ஷார்ட்ஸ் நான் வந்து ஒரு எடிட்டிங் பார்த்தேன். கமல் சாருடைய அந்த சட்டை போடுறதா இருக்கட்டும், பேக் ஷாட்டில் ஒன்று இருக்கும், அப்புறம் மீசியம் முறுக்கிறது, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் அவருடைய மேனர்ஸ், அந்த காப்பு இது பண்ணுறது, சட்டை எப்படி இப்படி கையை எப்படி பண்ணுறது, இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்படியே பண்ணுறாருங்க. போய் கேட்டாங்க, என்னங்க நீங்கள் கமல் சாரோட மேனரிசம் வந்துடுது. ஆமாங்க, நான் அவரை பார்த்தா வளர்ந்தேன், அவர் என்ன பண்ணுறோ அதான் பண்ணுறேன், என்ன தப்பு அப்படின்ட்டார். ஒரே போடா.
அப்போ எந்த அளவுக்கு இன்ஸ்பயர் பண்ணியிருக்காருன்னு பாருங்கள். ஆக்சுவலாக ஒரு நடிகர் கமல் சாரால் இன்ஸ்பயர் ஆகி நான் அவரை மாதிரி நடிக்கிறது கூட ட்ரை பண்ணுறதுக்கு பார்த்துருக்கேன். பட் அவரை மாதிரி எல்லாம் பண்ணுறதை பார்த்ததே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு மகா நடிகனாக நம்ம வந்து நானியை பார்க்குறோம் அப்படிங்கிறது தான். மேபி அவர் கமல் சாரோடைய படங்கள் ஏதாவது வந்து ரீமேக் பண்ணோன்னா அவர் வந்து நல்ல ஒரு சாய்ஸாக இருப்பார்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஸோ யாராவது இருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்கள். ஆனால் கமல் சார் பீட் அடிக்க முடியாதுங்கிறது ஒரு பாயிண்ட்டு, பட் இருந்தாலும் சொல்கிறேன். அடுத்து ரஜினி கமல் யார் பெஸ்ட் ஆக்டிங்? எப்பா என்னடா கம்பேரிசன் மூதேவி அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. ஸோ அதுதான் உங்களுக்கு ஹைலைட்டு. இந்த ஒரு விஷயத்த பொன்னியின் செல்வன் ஆடியோ லான்ச்லேயே வந்து ரஜினி வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் கிட்ட வந்து சொல்லுவார். அதாவது நாயகன் படம் முடிச்சுட்டு இவர்கிட்ட தளபதிக்கு வந்து வரும் பொழுது மணிரத்னம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு ஆக்டிங் வாங்கணும், ஃபீல் ஃபீலும் மாறான். இவர் என்னங்க நாலு தான் எனக்கு இருக்குது அப்படின்னோடனே கமல் சார் ஃபோன் பிடிச்சி என்ன அப்படின்னு கேட்டிருக்கப்ப அவர் வந்து அங்கிட்டு நடங்க, மணிரத்னம் என்ன சொல்கிறோ அதை அப்படின்னு நடிங்க ஓகேன்றவார் அப்படின்னோடனே அதை வச்சு தான் நடிச்சிருக்காரு. ஸோ இப்படிப்பட்ட ஒரு நடிகனை ஒரு மகா நடிகன் கூட வந்து கம்பேர் பண்ணுறது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்ற மாதிரி தான் வந்து நமக்கு தோணுது. ஸோ இதில் என்ன நினைக்கிறீங்க? கமல் வந்து பார்த்தீங்கன்னா பல மடங்கு, ஏன் பைய எவ்வளோ மடங்கு நீங்கள் போட்டாலும் போட்டுக்கலாம், கிரேட்டர் தான் ரஜினி தான் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அப்புறம் கல்கி இன்னும் சூப்பராக போயிட்டு இருக்குங்க. பத்தாயிரம் டிக்கெட் புக் ஆகிட்டு இருக்கு புக் my ஷோவில். இன்னமும் இந்த படத்தோடைய அனல் வந்து பார்த்தீங்கன்னா அடங்குற மாதிரி இல்லை. ஸோ ஜவானை முந்திடுச்சு, இப்போ பாகுபலியை முந்துறதுக்கு அப்படியே ட்ரை பண்ணிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூறு கோடியில் கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ பார்ட் டூ வேக வேகமாக ஒர்க் அவுட் வந்து பண்ணிட்டு இருக்கார் நாக அஸ்வின் அப்படின்ற அப்டேட்டும் வந்திருக்கு. வேற லெவல் அப்படிங்கிறது தான். அடுத்து பிக் பாஸ் தமிழ் கமல் சார் ஏன் பண்ணலங்கிறப்ப ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா சேலரி சொல்கிறாங்க, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்குது படத்தில் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ எது உண்மையாக இருந்தாலும் அவர் எடுத்த முடிவுக்கு நம்ம வந்து வரவேற்போம். ஏன்னா அதை வந்து நம்ம வந்து தப்பு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ரைட்ஸ் கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் நிறைய விஷயங்கள் வந்து பண்ணியிருக்காரு இந்த ஷோக்காக. ஸோ பிபி நிறைய பேர் பார்ப்பாங்க அப்படின்றதுக்கு காரணமே கமல் சாரோட இனிஷியல் புல்லு தான், ஓகேங்களா. அதில் நிறைய விஷயங்கள் வந்து பேசிட்டு உள்ள இருக்க கண்டஸ்டன்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் அல்டிமேட்டில் ஒரு டைமில் அப்படியே வெளியே போனார். போகிறப்ப டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா நான் வெளியே வந்துடுறேன்னு சொல்லிட்டு வனிதா சுரேஷ் அதெல்லாம் வெளியே வந்துட்டாங்க. அப்போது கேட்டதுக்கு என்ன சொன்னாங்கன்னா வனிதா, ஏம்மா நம்ம இது வந்தது ஷோக்கார காரணம் என்ன, கமல் சார், அவர் இல்லைன்னா அதுக்கு இங்கே இருக்கணும், அதெல்லாம் முடியாது அப்படின்ற மாதிரி. அப்போ இந்த வட்டம் கண்டஸ்டன்டோடைய நார்மலாக உள்ளே வருவாங்க தெரியுமா, அவங்களுக்கே ஒரு பிரச்சனை தான். ஏன்னா கமல் சார் வர மாதிரி இருந்தால் தான் எல்லாரும் போவானுங்க. ஏன் நம்மளே பிக் பாஸில் ட்ரை பண்ணிகிட்டு இருந்தவங்க தான். அப்படி இருக்கும் பொழுது நம்மளும் வந்து ஐய இனிமேல் அங்கே போனால் எவன் இருப்பேன் அப்படின்ற அந்த தாட் வந்து வந்துடும். ஸோ அவருடைய இம்பேக்ட் வந்து அதுதான் அப்படிங்கிறத ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ அதுதான் கமல் சாரோடைய பயங்கரமான ப்ளஸ்ஸு. பிபி பார்த்துட்டு இருந்த ஒருத்தன் பிக் பாஸுக்கே ரைட்டராக வந்து ஒர்க் பண்ணுது அப்படிங்கிறதும் வந்து ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தார், ஹரிஹரன் ஒருத்தர் ட்விட்டரில். அதான் நான் யோசிக்கும் பொழுது பாடுறா இந்த மனுஷன் வந்து எவ்வளோ தூரம் இன்ஸ்பயர் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஜஸ்ட் ஒருத்தன் பார்த்துட்டு அதன் மேலே ஒரு ஆர்வம் வந்து கமல் சாருடைய இதில் வந்து பேச்சிலலாம் மாற்றல் அதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கிட்டு ரைட்டிங் பண்ணியிருக்கேன், ஸ்கிரிப்ட் ரைட்டிங்கை வந்து உள்ளே இருக்கேன் அப்படிங்கிறப்ப எவ்வளோ பெரிய விஷயம் அப்படிங்கிறது தான். அடுத்து தென்னிந்திய நடிகர் சங்கம் செயற்குழு கூட்டம் பதினொன்றாந்தேதி நடக்குது, ஆகஸ்ட் பதினொன்று. அதில் இந்த தனுஷ், விஷால், கமல் சார் மற்றும் இன்னொரு ஆள் யார், விஷால், சிம்பு, இவங்களுக்கெல்லாம் ரெட் கார்டு வந்து கொடுக்கலாம்னு சொல்லி பரிசீலனை பண்ணியிருந்தாங்கல்ல. ஸோ அதுக்கு என்ன டிஸ்கஷன், அதற்கு சம்மந்தமான முடிவு அப்படிங்கிறத வந்து எடுக்க போகிறாங்களாம். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்து மனோரதங்கள், ஃபகத் ஃபாசில், மம்முட்டி, மோகன்லால், கமல்ஹாசன் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு நட்சத்திர பட்டாளம் ஆகஸ்ட் பதினஞ்சாந்தேதி ரிலீஸ் ஆக போகுது. ஸோ படத்துடைய ட்ரெய்லர் செமையாக இருந்தது. கமல் சார் வந்து ஒரு நெரேட்டராக வந்து வராரு அப்படிங்கிறது தான். மற்றபடி ரோல்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க. கேரளாவில் இது மிகப்பெரிய ஒரு வெப் சீரிஸாக இருக்கும்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து ஒருத்தவங்க படம் நூறு நாள் ஓடுறது ஓகே, பட் பத்து கெட்டப்லேயும் ஒருத்தர் நடித்து நூறு நாள் ஓடின ஒரே ஆக்டர் இந்த சினிமா இண்டஸ்ட்ரி, இந்த ஒட்டுமொத்த உலகத்திலே வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் அப்படிங்கிறத சொல்லிட்டு நான் இந்த வீடியோ முடிக்கிறேன். அந்த படம் தான் தசாவதாரம் அப்படின்னு சொல்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.